துடிக்குதடா. நாம் பசியோடு பறந்தோடி வந்தவன்டா. இந்த பாவி மக்களுக்கு அருள் வாக்கு சொல்லிட பசியோடு நாம் பறந்தோடி வந்தேன்டா. எனக்கு ஒருவேளை உணவு கொடுத்து, எனக்கு ஒருவேளை உணவு கொடுத்து என் மனதை நீ சாந்தப்படுத்து. நான் மாமேல ஓட்ட கூலி, நான் மாமேல ஓட்ட கூலி, நான் மாறாம கொடுப்பவன்டா. நான் மாமேல ஓட்ட கூலி மாறாம கொடுக்கிறவன்டா. என் நாக்கில வருகின்ற வாக்கு மாறாது. நான் கொடுத்து விட்டா அந்த வாக்கு என்னை விட்டு மீறி போகாது. நான் கட்டுக்கடங்கா காவக்காரே, நான் கட்டுக்கடங்கா காவக்காரே ஐயா, நான் கட்டுக்கடங்கா காவக்காரனடா. என் குழந்தை அங்கு புறப்பட்டு வரும் நேரமடா, எனக்கு ஒருவேளை சோறு கொண்டு வர சொல்லுமடா.
சாப்பாடு எடுக்கணும்.
வா, குழந்தை புறப்பட்டு வருது இல்லப்ப, அந்த குழந்தையிட்ட சொல்லி எனக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்லு.
ஆமாம் சார். இந்தா கூட சார்.
வாக்கு குழந்தை நல் பாக்கியமடா. அந்த நாளும் அங்கு கருப்பணவன் கட்டழகே நான் குறிச்சுமே சொல்வேன் அம்மா. அத்தா, இப்ப நீ தலை குளிச்சு 21 நாள் என்னட்ட வந்து நிக்கிறதங்கம். உண்டுனா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா டே கருப்பா நீ சொல்ற வாக்கு பொய்ன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருதங்கம். உண்டா இல்லையா? அத்தா உம்முகத்தை நான் பார்த்தேன், உங்குரிய நான் குறிச்சேன், 17 நாள் என்று பக்கமா நான் சொன்னேன். உண்டுமா எந்தங்கம்? உண்டுனா உண்டுன்னு சொல்லு தங்கம். உண்டா இல்லையா? போடுற பாட்ட. நான் குழந்தை கொடுத்திருந்தாலும், உங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை கொடுத்திருந்தாலும், இந்த இடத்துல எனக்கும் ஆத்தாளுக்கும் படையலிட்டு சாப்பாடு போடுவீங்களா?
பேச்சியம்மனுக்கும் கருப்பசாமிக்கும் படையல் போடுவோம்.
ஒன்னையும்
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
போடுவீங்களா? நான் மாமேல போட்ட கூடி மாறாம கொடுப்பேன் தங்கம். என் இட்ட வாக்கு மாறாது, எடுத்த அடியும் பெறலாது. கொம்பு கனி பறிச்சு நான் கொடுத்து அனுப்புவேன், குறி கொடுத்து அத்தனையும் சரியாக்கி நான் அளிப்பேன். என்னுடைய சிலமேல போட்டு இந்த கனியை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து அனுப்பு. அடுத்த மாசம் எனக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறேன்னு வேண்டிக்க.
சரிங்க சாமி. குழந்தை வந்து நான் கண்டிப்பாக வரேன் சாமி.
சாப்பாடு கொடுக்கணும்.
சரிங்க சாமி.
நான் குழந்தை கொடுத்து வாங்குறவன் இல்லை, நான் சாப்பிட்டு தான் குழந்தை கொடுக்குறவன். ஆனா முன்னாடியும் நான் கொடுப்பேன், அதுக்காக நீங்க பின்னாடி போயிடக்கூடாது. அப்புறம் அதை நான் சாப்பிட்டு போயிடுவேன்.
செஞ்சுக்கோங்க.
சாப்பிட்டு மாறுதல் வரும். முகூர்த்த நேரமோ நல்ல ஒரு வாக்கு
ஆண்டவர்
புடிச்சிருங்க.
கனிமலை கையில் கொடுங்க.
எங்க ஆத்தா ஒன்னாங்கண்ணி ஓங்கி விழுந்தவள், ரெண்டாங்கண்ணி தாங்கி நின்றவள், மூணாங்கண்ணி முன் பிறவியில் இருக்கின்ற சாபங்கள் தோஷங்கள் நம்பிக்கை வைத்து 48 நாட்கள் இந்த இடத்துல விளக்கு வைத்து அந்த 48 நாட்களுக்குள் உன் ஏட்டுக்கு ஒரு எழுத்தெழுதி உன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எழுதி 90 நாள் உன் காரியத்தை முடிச்சு. நான் பிடிச்ச வாக்கு அதான் சொல்லிட்டேன்லம்மா. விளக்கு இங்கே வரணும். நீங்கள் விளக்கு கண்டிப்பாக இந்த தாயை மனசார நினைச்சு விளக்குகளை கல்லில் நாள் உரிச்ச கதையாக கஷ்டப்பட்டு அத்தனையும் உன் மனசுக்கு இங்கே வந்த உனக்காக நான் செஞ்சு கொடுக்கணும். நம்பிக்கையோடு அதை ஏற்றுக்கொண்டு இந்த கனிமாலையை என்னுடைய உருவ சிலையில போட்டு கொடுப்பாங்க. போட்டு கொடுத்து கொண்டு போய் அந்த குழந்தைய மனசு மாற்றி அடுத்த அம்மாசிக்கு நான் வர வச்சு காட்டுறேன்.
வாங்கிக்கோங்க.
கூட மாட்டாங்க.
குவார்டர்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கலாமா? குவார்டர்ஸ்லேயே தான் இருந்தாகணுமா? அதுக்குள்ளேயே மாறி ஏதாவது இருக்க முடியுமா?
அதுக்குள்ளே வேற வீடு மாற முடியுமான்னு கேட்குறீங்க.
நான் அதுக்குரிய அமைப்பை நான் ஏற்படுத்தி தரேன்.
சரிங்க.
இப்படி இருக்கிறவங்களும் இப்படி உட்கார வைக்கிறேன். எப்படி உட்காந்துருக்கீங்க இப்போ?
வடக்கு.
இப்போ அது இப்படி இருக்கிறவங்கள இப்படி உட்கார வைக்கிறேன். இது வடக்கு. நான் சொன்னது இப்போ இப்படிங்கிறது கிழக்கு.
கிழக்கு பார்த்து.
மணலாகி வளர வேண்டும். உன் மனக்குறை தீர்ப்பவர், உன் மனை நலன் காப்பவர். சிறப்பாக இருக்கும். அந்த குழந்தையும் உங்களை விட சிறப்பாக வாழும். இன்னைக்கு கருப்பை கொடுக்க.